எல்லாம் வல்ல இறையருள் குருவருள் துணை இருக்கட்டும். குருவாழ்க, குருவே துணை. நான் வந்து யூடியூப் வழியாக தான் வந்து ALP ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதில் வந்து ஐயாவோட சில நிறையா கலந்துரையாடல்கள், கேள்விக்கு பதில் சொல்லும் விதங்கள் எல்லாமே கேட்டு ரொம்ப பிடிச்சது. அதுக்கடுத்து சாந்தி தேவி மேடம் அம்மா வீடியோ ஒன்று பார்த்தேன். அவங்களோட வீடியோ பார்க்கும்போது பயிற்சி வகுப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதாவது 2022 பேசின வீடியோ மாதிரி தான் இருந்தது. இப்போ நடக்குமா என்னங்கிறதுக்காக நான் வந்து தொலைபேசியில் மூலமாக அழைச்சேன். காலையில் 7:30க்கு நான் அழைச்சேன். ஆனாலும் அம்மா அந்த அந்நேரம் எடுத்து பதில் சொன்னாங்க. எடுத்து பதில் சொல்லிட்டு ஃபீஸ் டீட்டெயில்ஸ் சொல்லும்போது ரொம்ப கம்மியாக இருக்கே, நம்மளும் ஜாயின் பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் வந்து என்னுடைய கணவர்கிட்ட கேட்ட உடனே எனக்கு எப்பயுமே ஓகேன்னு சொல்லவே மாட்டாங்க. அவங்க டைம் எடுத்து என்னால் இப்போ தான் முடியும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அன்றைக்கி நான் கேட்ட உடனே எனக்கு வந்து உன் அக்கௌண்ட்டுக்கு நான் அனுப்புகிறேன், நீ வந்து பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னாங்க. ஏன்னா என்னோட தேடுதல் வந்து 2 வருடம் மனநிலை சரியில்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நிறைய ஃபோன்லேயே இருந்தேன். ஏதாச்சும் பண்ணலாமா, ஜோதிடம் மூலியமாக நம்மளுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்துருமா அப்படிங்கிற ஒரு 9 மந்த்ஸ்க்கு முன்னாடிக்காக நிறையா வீடியோக்கள் பார்ப்பேன். அதில் வந்து ஐயா அம்மாவோட வீடியோவும் ஐயாவோட வீடியோவும் கிடைத்தது வந்து எனக்கு மிக மிக நன்றி. அந்த இதை பிரபஞ்சம் வந்து எனக்கு ஏற்படுத்தி கொடுத்ததுக்கும் நன்றி. அதே மாதிரி குரு வந்து என்னை வந்து ஸ்டூடெண்ட்டாக ஏற்றுக்கிட்டாரு. அவர் நினைச்சதுனால தான் நான் வந்து இந்த கிளாஸில் வந்து ஜாயின் பண்ண முடிஞ்சதுங்கிறத நான் வந்து இந்த இடத்துல தெள்ள தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா ஐயாவோட ஆசீர்வாதம் இருந்ததுனால தான் நான் வந்து இந்த கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது வந்து நான் முழுக்க முழுக்க நம்புகிறேன். அதே மாதிரி கிளாஸ் ஃபீஸ் கட்டின உடனே அம்மா வந்து 64 வீடியோக்கள் அனுப்புனாங்க. அதில் வந்து உங்களுக்கு தேவையான பகுதி வந்து நீங்கள் மனப்பாடம் செய்ய வேண்டியிருக்கும், அதை மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க, மற்ற பகுதியெல்லாம் நாங்களே உங்களுக்கு கிளாஸில் சொல்லி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோக்களில் வந்து ஒரு 20 வீடியோ 24 வீடியோவில் வந்து சில முக்கியமான வீடியோக்கள் இருந்தது. அதை வந்து திரும்ப திரும்ப கேட்டேன், திரும்ப திரும்ப பார்த்தேன். அதே மாதிரி மனப்பாடம் பண்ண வேண்டியதுக்கு வந்து ஒரு 6-7 வீடியோக்கள் தான் இருந்திருக்கும். அந்த வீடியோக்களையும் வந்து நான் கேட்டு கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து அந்த இது வந்து மனசில் நல்ல தெளிவாக பதிகிறதுக்கு ஒரு வழிவகை செஞ்சது அந்த 64 வீடியோக்கள் அம்மா அனுப்புனது. அதுக்கடுத்து கிளாஸ் ஆரம்பித்த நாள்லேருந்து ஒவ்வொரு நாளும் அந்த லக்கணங்கள், பலன்கள், பாவங்கள் எல்லாத்தையும் வந்து நட்சத்திரங்கள்லாம் சொல்லி கொடுக்கும்போது அப்படியே 9 9 பிரித்து பிரித்து சொல்லி கொடுத்தாங்க. சொல்லி கொடுக்கும்போது அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருந்தது. எல்லா நட்சத்திரங்களுடைய ஆதிபத்தியம் எல்லாமே சொல்லும்போது அப்படி மனசு வந்து ஈஸியாக இருந்தது. மனசுக்குள்ளே அப்படியே போய் நின்றுக்கிடுச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு கிளாஸ்லேயும் ஒவ்வொரு ஆசிரியர்கள் எடுக்கும் போதும் இந்த உடல் உறுப்பை வச்சு நம்மளுடைய 12 கட்டங்களுக்குரிய பாவங்களை சொல்லிக் கொடுக்கும்போது அவ்வளோ நல்லா இருந்தது. ஆதிபத்தியங்கள்லாம் சொல்லிக் கொடுக்கும்போது அவ்வளோ நல்லா இருந்தது. ஒவ்வொரு காரத்தும் சொல்லிக் கொடுக்கும்போதும் அவ்வளோ நல்லா இருந்தது. என்ன சொல்றது, மனசுல போய் அப்படியே ஈஸியாக போய் உள்ளே போய் நிற்கிற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. அந்த இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி எல்லா ஆசிரியர்களுக்கும் குருமார்களுக்கும்.
கிளாஸில் வந்து கோபமே பட மாட்டாங்க. அவங்க சொல்லிக் கொடுக்கறது வந்து நம்ம தெளிவாக சொல்லணும் அப்படிங்கிறத மட்டுமே எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி எனக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ப்ராப்ளம், டவுட்டு இந்த மாதிரியே நிறையா விஷயங்கள் இருந்தது. ஆனால் நம்ம கிளாஸில் வந்து கேள்விக்கு பதில், நான் கேட்குற கேள்விக்கு எனக்கு என்ன பதில் அப்படிங்கிறத வந்து தெளிவாக ஐயா சொல்லியிருந்தாங்க. கேள்வி கேளுங்க, அதுக்கு உடைய பதிலை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த கிளாஸ்க்கு வந்ததில் யார் ஜாயின் பண்ணாலும் அவங்களுக்கு அவங்களுடைய கேள்விக்கான பதில் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான். நான் வந்து 2024 வந்து 9வது மாதம் வந்து ஒரு இடத்துக்கு ஜாதகம் பார்க்க போயிருந்தேன். அப்போம்போது என்னுடைய கேள்விகள் வந்து சிலதை வந்து நான் பேப்பரில் எழுதி வச்சுருந்தேன். எழுதி வச்சிருந்தது எல்லாமே வந்து எனக்கு இன்று தான் நான் வந்து அதை பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு அதுக்குரிய விடைகள் எல்லாமே நம்மளுடைய கிளாஸில் வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு மனசு ரொம்ப ஆனந்தத்தில் இருந்தேன். இதுக்கு விடை வந்து நானே இப்போ தெரிஞ்சுக்கிட முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்து மனசை வந்து இலகுவாக வச்சிருக்கு. இப்போ இதுக்கு முன்னாடி மனம் வந்து ஒரு மாதிரி பதட்டத்தோடையும் ஒரு தெளிவான சிந்தனை இல்லாமல் இருந்தது. இப்போ என்ன செய்யலாம், பொறுமையாக இருந்தால் எல்லாமே அதுக்குரிய காலகட்டங்களில் நடக்கும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து இப்போ ரொம்ப தெளிவாயிட்டேன் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதே மாதிரி காலையில் எந்திக்க வச்சு விளக்கேற்ற வச்சு கிளாஸில் அட்டன் பண்ண வச்ச அனைத்து குருமார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். pothuvudaimoorrthy ஐயாவை பற்றி சொல்லணும்னா, அவங்க கிளாஸில் வந்து பேசும்போது வந்து அப்படியே குழந்தை மாதிரி நம்மளை சிரிக்கவும் வைப்பாங்க, சில நேரம் சிந்திக்க வைப்பாங்க, சில கதைகள்லாம் சொல்லுவாங்க. அப்போம்போது அந்த நாள் பொழுது வந்து நம்ம காலையில் நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் ஒரு ஜாலியான கிளாஸுக்கு ஸ்கூலுக்கு போனால் எப்படி இருக்கும், அந்த இது வந்து எனக்கு இந்த இடத்துல வந்து அந்த பொழுது வந்து அப்படியே அன்னைக்கு பொழுது வந்து அப்படியே அந்த காலையில சிரிச்சு அப்படியே அந்த கிளாஸ் அப்படியே நயிச்சு போயிட்டு அன்னைக்கு பொழுது வந்து அப்படியே ஸ்லோவா அப்படியே இதமா போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு இப்ப ஏற்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால என்னுடைய மாற்றங்கள் வந்து என் முகத்திலிருந்தே தெளிவாக தெரிகிறது. இதுக்கு முன்னாடி ஒரு 15 நாளுக்கு 20 நாளுக்கு முன்னாடி நான் இருந்த முகப்பொலிவும் பிரச்சனைகளை நினைச்சு நான் குழம்பிய மன ஓட்டங்களும் இப்போ வந்து மாறி ஒரு தெளிவான நடக்கும்போது நடக்கட்டும் அப்படிங்கிற ஒரு பொறுமையான எண்ணத்துக்கு வந்து நான் வந்துட்டேன். கோபம் குறைஞ்சிருக்கு, பொறுமை நிறையா இருக்கு. அதே மாதிரி இப்போ சோம்பேறித்தனம் இல்லை. அதே மாதிரி இந்த செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தெளிவான திட்டமிட்டு ஒரு ஒவ்வொரு வேலையும் நான் செஞ்சுக்கிறேன். அது வந்து எனக்கு இப்போ ரொம்ப அமைதியாக இன்பமாகவும் இருக்கு அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். மகிழ்ச்சி, லாபம் அதெல்லாம் வந்து இங்க வந்த பிறகு கொஞ்சம் கூட வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சிரிப்பே இல்லாத முகமாக இருந்த என் முகத்துல வந்து இப்ப கொஞ்சம் சிரிப்பை நானே பார்க்கிறேன். அதுக்கு வந்து pothuvudaimoorrthy ஐயாவுக்கு வந்து நன்றியை சொல்லிக்கிறேன். என்னுடைய பிரச்சனைகளுக்கு வந்து என்னோட சகோதரர்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணம் தான்.
எனக்கு அப்பா இல்லை, 16 வருடங்கள் அண்ணங்கள் வழிகாட்டுதல் வளர்ந்துருக்கேன், இருந்திருக்கேன். என்னுடைய திருமணம் எல்லாமே அவங்களோட இதெல்லாம். அவங்க ஒரு பிரச்சனையில் இருக்காங்க, அந்த பிரச்சனையிலேருந்து அவங்க வெளியில் வந்துட்டாங்கன்னா நான் நல்லா இருப்பேன் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உள்ளே வந்தேன். ஆனால் இப்போ வந்து பார்க்கும்போது என்னுடைய கணவருடைய ஜாதகத்துலையும் எனக்கும் என்னென்னலாம் நடந்ததோ, இதுக்கு முன்னாடி பிரச்சனைகள் வந்தது, அதுக்கெல்லாம் உறுதுணையாக வந்து என் அண்ணன்கள் இருந்தாங்க. அவங்களுடைய கைப்பிடிச்சு அவங்க என்னை கூட்டு போனாங்க அந்த இடத்துல. இல்லை பாப்பா ஒன்றும் இல்லை, சரியாயிரும் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லி கூட்டு போனாங்க. அந்த நிலைமையில இருந்த அண்ணன்களுக்கு இப்போ கொஞ்சம் பிரச்சனை இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. மற்றபடி ஒன்றும் கிடையாது. அதை வந்து நான் ரொம்ப உள்ள நானே எடுத்துக்கிட்டேன் அந்த ஒரு 3 இயர்ஸ். அதை வந்து அது நடக்க.